இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னா test series three முகலாயர்கள்லேருந்து ஒரு பத்து கொஷின். நான் கொஷின் வந்து படிக்கிறேன், அதுக்குள்ளே ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி கெஸ் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் கொஷின், யாருடைய ஆட்சி காலத்தில் முதன்முறையாக பெரோஷாவினுடைய யமுனா கால்வாய் பழுது பார்க்கப்பட்டது? ஓகேவா, யாருடைய ஆட்சி காலத்தில் முதன்முறையாக பெரோஷாவினுடைய யமுனா கால்வாய் பழுது பார்க்கப்பட்டது? Option A Babur, option B Akbar, option C Shahjahan, option D Aurangzeb. Answer என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வந்து அக்பர். அடுத்த கேள்வி, அக்பர் ஆட்சி காலத்துல இங்கிலாந்தை ஆட்சி செய்தவர் யாருன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ மன்னன் ஜான், ஆப்ஷன் பி முதலாம் ராணி எலிசபெத், ஆப்ஷன் சி ராணி மங்கம்மாள், ஆப்ஷன் டி அரசன் இரண்டாம் சார்லஸ். அக்பரோட ஆட்சி காலத்துல இங்கிலாந்தை ஆட்சி செய்தவர் யாரு? ஈஸியாக போட்டலாம். ஆப்ஷன் பி ராணி எலிசபெத் தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்பரோட ஆட்சி காலத்தில் இங்கிலாந்தை ஆட்சி பண்ணியிருப்பாங்க. அடுத்த கேள்வி, மூணாவது கேள்வி பாருங்க. ஜலாலுதீன் முகமது அக்பர் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு ஆண்டு எந்த நாளில் அமரக்கோட்டையில் பிறந்தார் அப்படின்னு பார்க்குறாங்க. ஆப்ஷன் ஏ நவம்பர் இருபத்தி ரெண்டு, ஆப்ஷன் பி நவம்பர் இருபத்தி மூணு, ஆப்ஷன் சி நவம்பர் இருபத்தி அஞ்சு, ஆப்ஷன் டி நவம்பர் இருபத்தி ஒன்று. ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நவம்பர் இருபத்தி மூணு. ஓகேவா, அக்பர் வந்து எங்கே பிறந்தாரு? ஓகேவா, அமரக்கோட்டையில் பிறந்தாரு நமக்கு தெரியும். ஆனால் அந்த மந்த் வந்து நமக்கு தெரியாது. பாருங்க, மந்த்தாக கூட நமக்கு வந்து கொஷின் கேட்குறாங்க. ஆப்ஷன் பி நவம்பர் இருபத்தி மூணு. அக்பரின் ஆசிரியராக தேர்வு செய்யப்பட்ட பாரசீக அறிஞரோட பெயர் என்ன? Option A Abdul Latif, option B Abdul Salim, option C Abdul Samad, option C option D Abdul Rahim வந்து வரும். ஆப்ஷன் ஏ வந்து அப் என்னது அப்துல் லத்தீப் தான் அக்பரோட ஆசிரியராக தேர்வு செய்யப்பட்ட பாரசீக அறிஞர். அடுத்த கேள்வி, தீன் இலாகியை ஏற்றுக்கொண்ட அக்பரோட அவையில் இருந்த ஒரே இந்து அரச அரசவையினர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா option A Raja Todarmal, option B Raja ப Birbal, option C Raja Mansingh, option D Tansen. Answer என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ராஜா பீர்பல். ஓகேவா, தீன் இலாகியை ஏற்றுக்கொண்ட அக்பரோட முதல் அவையில் இருந்த ஒரே இந்து அரசர் வினர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ராஜா பீர்பல். ஆறாவது கேள்வி, இஸ்லாம், இந்து சமயம் உள்ளிட்ட பல்வேறு சமயங்களை சார்ந்த கூறுகள் தன் கல்லறையில் இடம்பெற வேண்டும் என வலியுறுத்தியவர் யாருன்னு கேட்குறாங்க. இஸ்லாம், இந்து சமயம் உள்ளிட்ட பல்வேறு சமயங்கள் சார்ந்த கூறுகள் தன் கல்லறையில் இடம்பெற வேண்டும் என வலியுறுத்தார். Option A Asokar, option B Akbar, option C Shahjahan, option D Aurangzeb. Answer is option B Akbar. இவர் தான் என்ன பண்ணியிருப்பார்னா தன்னோட கல்லறையில் வந்து பல்வேறு சமயங்கள் சார்ந்த கூறுகள் வந்து இடம்பெறணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. ஏழாவது கேள்வி, இவர் ஆரணிக்கு குறைந்தது பதினஞ்சு வயதும் பெண்ணிற்கு பதினாலு வயதும் தீர்மானித்து குழந்தை திருமணத்தை குறைக்க நடவடிக்கை எடுத்தார். சரியாப்பா, இது வந்து ஆ ஆணிற்கு, ஓகே ஆணிற்குன்னு வரும். இவர் ஆணிற்கு குறைந்தது பதினஞ்சு வயது, பெண்ணிற்கு குறைந்தது பதினாலு வயது என தீர்மானித்து குழந்தை திருமணத்தை துறை குறைக்க நடவடிக்கை எடுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுத்தார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ இது வந்து என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, இது வந்து ஏப்பா. இவர் ஆணிற்கு குறைந்தது பதினஞ்சு வயதும் பெண்ணிற்கு குறைந்த வயது தீர்மானித்து குழந்தை திருமணத்தை குறைக்க நடவடிக்கை எடுத்தார்.
ஏழாவது கொஷின் மட்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன்ப்பா. எட்டாவது கேள்வி, போர்ச்சுகீசிய பாதிரியாரால் ஐரோப்பிய ஓவியங்கள் எந்த முகலாய மன்னரின் ஆட்சியில் அறிமுகம் செய்யப்பட்டது? Option A Babur, option B Akbar, option C Shahjahan, option D Aurangzeb. Answer என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அக்பர் தான் வந்துவாங்க. யாரோட போர்ச்சுகீசிய பாதிரியால் ஐரோப்பிய ஓவியங்கள் எந்த முகலாய மன்னரோட ஆட்சி காலத்தில் அறிமுகம் செய்யப்பட்டது? Option B Akbar. கீழ்கண்டவற்றுள் அக்பரது மிகச்சிறந்த இசைப்பாடல்கள் பற்றிய தவறான கூற்று ஒன்று என்ன அப்படின்னு கேட்குறாங்க. தவறான ஒன்று அப்படின்னா option A Tansen, option B Surdas, option C Ramdas, option D என்னது தாராச்சந்த். இதில் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வந்து வரும் தாராச்சந்த். அடுத்தது பத்தாவது கேள்வி, கூற்று ஏ அபுல் பாசலோட அக்பர் நாமா மூணு பாகத்தை கொண்டது. அதில் முதல் பாகம் வந்து அக்பரோட முன்னோர்கள் பற்றியது, இரண்டாம் பாகம் அக்பரின் ஆட்சியை பற்றி விரிவாக கூறுவது, மூன்றாம் பாகம்னா ஐனி அக்பரோட தனித்தலைப்பு. ஆன்சர் என்ன வரும்னா ஆப்ஷன் பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஏ என்பது ஆறிற்கான சரியான விளக்கம், இல்லை ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம் தான். ஒரு ரிவிஷன் வந்து பார்க்கலாம். ஏழாவது கொஸ்டின் மட்டும் நான் நாளை வீடியோவில் வந்து சொல்கிறேன், செக் பண்ணிட்டு. ஃபர்ஸ்ட் கேள்வி, யாருடைய ஆட்சி காலத்தில் முதன்முறையாக பெரோஷாவினுடைய யமுனா கால்வாய் பழுது பார்க்கப்பட்டது? Option B Akbar. அக்பரோட ஆட்சி காலத்தில் இங்கிலாந்தை ஆட்சி செய்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி முதலாம் ராணி எலிசபெத். மூணாவது கேள்வி, ஜலாலுதீன் முகமது அக்பர் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு எந்த நாளில் அமரக்கோட்டையில் பிறந்தார்? ஆப்ஷன் பி நவம்பர் இருபத்தி மூணு. அக்பரோட ஆசிரியராக சேவை செய்யப்பட்ட பாரசீக அறிஞரோட பெயர் என்னன்னு கேட்குறாங்க. Option A Abdul Latif. அஞ்சு பாருங்க, தீனிலாகி ஏற்றுக்கொண்ட அக்பரோட அவையில் இருந்த ஒரே இந்து அரசவையினர் யார் அப்படின்னா ஆப்ஷன் பி ராஜா பீர்பல். ஆறாவது கொஸ்டின், இஸ்லாம், இந்து சமயம் உள்ளிட்ட பல்வேறு சமயங்களை சார்ந்த கூறுகள் தன் கலரில் இடம்பெற வேண்டும் என வலியுறுத்தவர் யாருப்பா? அக்பர் தான் சொல்லியிருப்பாரு. அடுத்த கேள்வி பாருங்க, ஏழாவது கேள்வி தான் நாளைக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இங்கே பாருங்க, அடுத்தது கீழ்கண்டவற்றில் போர்ச்சுகீசிய பாதிரியார்கள் ஐரோப்பிய ஓவியங்கள் எந்த முகலாய மன்னரோட ஆட்சி காலத்தில் அறிமுகம் செய்யப்பட்டது? அக்பர். கீழ்கண்டவற்றில் அக்பரது மிகச்சிறந்த இசைப்பாளர்கள் பற்றிய தவறான ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராச்சந்த். கூற்று கேட்டிருக்காங்க, காரணம் இது என்ன? ஃபர்ஸ்ட் கூற்று, அபுல் பாசலின் அக்பர் நாமா மூணு பாகத்தை கொண்டது, ரைட்டு. அதுல முதல் பாகம் அக்பரோட முன்னோர்கள் பத்தி சொல்றது, முதல் பாகத்துல முன்னோரை பத்தி சொல்றாங்க. இரண்டாம் பாகத்துல அக்பரோட ஆட்சியை பத்தி சொல்றாங்க, என்ன பண்றாங்க? ஆட்சியை பத்தி சொல்றாங்க. மூன்றாம் பாகத்துல ஐனி அக்பரோட தனி தலைப்பை பத்தி சொல்லுவாங்க. அப்ப கூட்டும் ரைட்டு தான், காரணமும் ரைட்டு தான். இப்போ என்ன வரும்னா ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம். ஆன்சர் is option B. ஓகேப்பா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.